யாத்திராக நாற்பதாம் அதிகாரம் கர்த்தர் மோசையை நோக்கி நீ முதலாம் மாதம் முதல் தேதியில் வைத்து வைத்து பெட்டியை குத்து விளக்கை கொண்டு வந்து அதன் விளக்குகளை ஏற்றி பொன் தூப பீடத்தை சாட்சி பெட்டிக்கு முன்னே வைத்து வாசஸ்தலத்து வாசலின் தொங்குதுரையை தூக்கி வைக்க கடவாய் பின்பு தகன பலி ஆசரிப்பு கூடாரமாகிய வாசஸ்தலத்தின் வாசலுக்கு முன்பாக வைத்து தொட்டியை ஆசிரிப்பு கூடாரத்துக்கும் பலிபீடத்துக்கும் நடுவே வைத்து அதிலே தண்ணீர் வார்த்து சுற்று பிரகாரத்தை நிறுத்தி பிராகார வாசல் தொங்குதிரையை தூக்கி வைத்து அபிஷேக தைலத்தை எடுத்து வாசஸ்தலத்தையும் அதில் உள்ள யாவையும் அபிஷேகம் பண்ணி அதையும் அதில் உள்ள சகல பனிமுட்டுகளையும் பரிசுத்தப்படுத்துவாயாக அப்பொழுது பரிசுத்தமாயிருக்கும் தகன பலிபீடத்தையும் அதன் சகல பனிமுட்டுகளையும் அபிஷேகம் பண்ணி அதை பரிசுத்தப்படுத்துவாயாக அப்பொழுது அது மகாபரிசுத்தமான பலிபீடமாயிருக்கும் தொட்டியையும் அதன் பாதத்தையும் அபிஷேகம் பண்ணி பரிசுத்தப்படுத்துவாயாக பின்பு ஆரோனையும் அவன் குமாரரையும் ஆசரிப்பு கூடார வர செய்து அவர்களை ஜலத்தினால் ஸ்நானம் பண்ணுவித்து ஆரோனுக்கு பரிசுத்த வஸ்திரங்களை உளுத்தி எனக்கு ஆசாரிய ஓலியம் செய்யும்படிக்கு அவனை அபிஷேகம் பண்ணி அவனை பரிசுத்தப்படுத்துவாயாக அவன் குமாரரை

வைத்து அதன் பலகைகளை நிறுத்தி அதன் தாழ்பால்களை பாய்ச்சி அதன் தூண்களை நாட்டி வாசஸ்தலத்தின் மேல் கூடாரத்தை விரித்து அதன் மேல் கூடாரத்தின் மோடியை கர்த்தர் தனக்கு கற்பித்தபடியே போட்டான் பின்பு கர்த்தர் மோசைக்கு கற்பித்தபடியே சாட்சி பிரமாணத்தை எடுத்து அதை பெட்டியிலே வைத்து பெட்டியில் தண்டுகளை பாய்ச்சி பெட்டியின் மேல் கிருபாசனம் மோடியை வைத்து பெட்டியை வாசஸ்தலத்துக்குள்ளே கொண்டு போய் மறைவின் திரைச்சீலையை தொங்க வைத்து சாட்சி பெட்டியை மறைத்து வைத்தான் பின்பு கர்த்தர் மோசைக்கு கற்பித்தபடியே மேஜையை ஆசரிப்பு கூடாரத்தில் வாசஸ்தலத்தின் வடபுறமாய் திரைக்கு புறம்பாக வைத்து அதன் மேல் கர்த்தருடைய சமூகத்தில் அப்பத்தை வரிசையாக அடுக்கி வைத்தான் பின்பு கத்தர் மோசைக்கு கற்பித்தபடியே குத்து விளக்கை ஆசிரிப்பு கூடாரத்தில் வைத்து கத்தருடைய விளக்குகளை ஏற்றினான் பின்பு கத்தர் மோசைக்கு கற்பித்தபடியே கூடாரத்தில் திரைக்கு முன்பாக பொற்பீடத்தை வைத்து அதன் மேல் சுகந்த வர்க்கத்தினால் தூபம் காட்டினான் பின்பு கத்தர் மோசைக்கு கற்பித்தபடியே வாசஸ்தலத்தின் துன்புதரையை தூக்கி வைத்து தகன பலிபியிடத்தை ஆசரிப்பு கூடாரமான வாசஸ்தலத்தின் வாசலுக்கு அதன் சர்வாங்க தகன பலியையும் செலுத்தினான் அவன் தங்கள் கைகளையும் கால்களையும் கழுவினார்கள் மோசைக்கு கற்பித்தபடியே அவர்கள் ஆசரிப்பு கூடாரத்துக்குள்ளே பிரவேசிக்கிற போதும் பலிபியிட தண்டையில் சேருகிற போதும் அவர்கள் கழுவி கொள்ளுவார்கள் பின்பு அவன் வாச நிறுத்தி பிரகாரத்தின் தொங்குதரையை தொங்க வைத்தான் இவ்விதமாய் மோசை வேலையை முடித்தான் அப்பொழுது ஒரு மேகம் ஆசரிப்பு கூடாரத்தை மூடினது கர்த்தருடைய மகிமை நிரப்பிச்சு மேகம் அதன் மேல தங்கி கர்த்தருடைய மகிமை வாசுஸ்தலத்தை நிரப்பினதினால் மோசை ஆசிரிப்பு கூடாரத்துக்குள் பிரவேசிக்க கூடாமல் இருந்தது பாசுஸ்தலத்திலிருந்து மேகம் மேலே எழும்பும் போது இஸ்ரவேல் புத்திரர் பிரயாணம் பண்ண புறப்படுவார்கள் மேகம் எழும்பாதிருந்தால் அது எழும்பும் நாள் வரைக்கும் பிரயாணம் பண்ணாதிருப்பார்கள் இஸ்ரேல் வம்சத்தார் பண்ணும் எல்லா பிரயாணங்களிலும் அவர்கள் எல்லாருடைய கண்களுக்கும் பிரத்யட்சமாக பகலில் கத்தருடைய மேகமும் இரவில் அக்கினியும் வாசஸ்தலத்தின் மேல் தங்கியிருந்தது